ராகுல் காந்தியின் திருமண அறிவிப்பில் திடீர் திருப்பம். பிரதமர் மோடியின் உறவுக்கார பெண்ணை கரம் பிடிக்கும் ராகுல் காந்தி. சற்று முன் வெளியான சுவாரஸ்ய தகவல். அதாவது மக்களவை எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் ராகுல் காந்தி கடந்த சில ஆண்டுகளாகவும் சரி, நடந்து முடிந்த தேர்தல் பிரச்சாரத்தின் போதும் சரி, இவர் எதிர்கொண்ட முக்கியமான கேள்வி திருமணம் எப்போது என்பதுதான். இதே கேள்வியை சில தினங்களுக்கு முன்பு ஜம்மு காஷ்மீர் சென்ற போதும் எதிர்கொண்டிருந்தார். சில தினங்களுக்கு முன்பு ஜம்மு காஷ்மீரில் மாணவிகள் சிலருடன் கலந்துரையாடினார் ராகுல் காந்தி. இந்த கலந்துரையாடல் வீடியோவை இவரது எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டிருந்தார். அந்த வீடியோவில் மாணவிகளில் ஒருவர், நீங்கள் எப்போது திருமணம் செய்து கொள்வீர்கள் என்று ராகுல் காந்தியிடம் கேள்வி எழுப்பினார். அதற்கு பதிலளித்த ராகுல் காந்தியோ, கடந்த முப்பது ஆண்டுகளாக இந்த கேள்வியை நான் எதிர்கொண்டு வருகிறேன் என்றும், இதனால் நான் கடும் அழுத்தத்திற்கு உள்ளாகியிருக்கிறேன் என்றும், எப்போது திருமணம் என்ற கேள்வியை இப்போது நான் கடந்துவிட்டேன் என்றும், எனது திருமணம் தொடர்பாக எந்த திட்டமிடலையும் நான் செய்யவில்லை, அது நடந்தால் பார்க்கலாம் என்றும் தெரிவித்திருந்தார் ராகுல் காந்தி. அப்போது மாணவிகளோ, உங்கள் திருமணத்திற்கு எங்களையும் அழைக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்திருந்தனர். அதற்கு நிச்சயம் அழைப்பேன் என்று சிரித்தவாறே பதில் கூறியிருந்தார் ராகுல் காந்தி. மேலும் இதற்கு முன்னதாக ரேபரேலி தொகுதியில் எம்பியாக தேர்வு பெற்ற பிறகு நடந்த நன்றி அறிவிப்பு கூட்டத்திலும் பிரியங்கா காந்தியோ, எப்போது நீ திருமணம் செய்ய போகிறாய் என்று பெண்கள் என்னிடம் வந்து கேட்கிறார்கள், அதற்கு பதில் வேண்டும் என்று ராகுல் காந்தியிடம் பொது மேடையிலேயே வைத்து கேட்டுவிட்டார் பிரியங்கா காந்தி. அப்போது அதற்கு பதிலளித்த ராகுல் காந்தியோ, மிக விரைவில் எனது திருமணம் நடக்கும் என கூறியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் தற்போது ராகுல் காந்திக்கு மணப்பெண்ணை உறுதி செய்துவிட்டதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. மும்பையை சேர்ந்த பிரபல தொழிலதிபர் ஒருவரின் மகளைத்தான் ராகுல் காந்தி திருமணம் செய்ய உள்ளதாக சொல்லப்பட்டது. ஆனால் தற்போது வந்த ஒரு புதிய தகவலின்படி ராகுல் காந்தி திருமணம் செய்ய போகும் அந்த பெண் குஜராத் மாநிலத்தை சேர்ந்தவர் என்றும், அது மட்டுமில்லாமல் அந்த பெண் ஒரு ஏழை குடும்பத்தை சேர்ந்தவர் என்றும் சொல்லப்படுகிறது. அதே சமயம் ராகுல் காந்தி திருமணம் செய்ய போகும் அந்த பெண் பிரதமர் மோடிக்கு மிக நெருங்கிய உறவுக்கார பெண் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. அதாவது பிரதமர் மோடிக்கு மகள் உறவு முறைதான் அந்த பெண் என்றும் தகவல்கள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இந்த தகவலின்படி ராகுல் காந்தி இந்த குஜராத்தை சேர்ந்த பெண்ணை திருமணம் செய்தால் பிரதமர் மோடிக்கு இவர் மருமகன் முறையாக மாறிவிடுவார் என்பதுதான் இதில் உச்சக்கட்ட சுவாரஸ்யமே. எப்படி மாமனாரோ பிரதமர், மருமகனோ எதிர்க்கட்சி தலைவர்.